யார் இந்த வைகை வளவன் என்று கேட்கத் தொடங்கிவிட்டனர். என்னை பார்த்து.
வணக்கம். வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனலோடு தொடர்ந்து பயணிக்கின்ற நண்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சிக்கு கடந்த நான்கு கட்ட தேர்தலோடு நம்பிக்கை போய்விட்டது. மெஜாரிட்டி பெறலாம் என்ற நம்பிக்கை போய்விட்டது. ஓரளவு தட்டு தடுமாறி நூற்றி எண்பது, இருநூறு, இருநூற்றி பத்து தொகுதிகளை வரலாம் என்று அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்திலே இல்லாதவர்கள், பங்கு பெறாதவர்கள் கணக்கு போடுகிறார்கள், ஆர்எஸ்எஸ் உடைய கணக்கு. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிகாரத்தில் இருக்கிறவங்க அந்த உளவுத்துறை தங்களுக்கு நெருக்கமான ஐஸ் வைக்கிற உளவுத்துறையைத்தான் முகஸ்துதி பாடுகின்ற உளவுத்துறை அதிகாரிகளை நம்புவார்கள். அதனால் இருநூற்றி நாற்பதிலிருந்து இருநூற்றி ஐம்பது தொகுதிகளை கைப்பற்றலாம் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேல்மட்ட கணக்காக இருக்கிறது. அது எப்படி அவங்க அந்த மீதியை எப்படி இட்டு நிரப்புவது என்று ஒரு வியூகம் வகுக்க வியூகம் வகுத்து கொண்டிருப்பதாக நமக்கு அந்த தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. வாங்க பார்க்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை அழுத்துங்கள். அப்போதுதான் நாம் வெளியிடுகின்ற காணொளிகள் உங்களை வந்து சேரும். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இருநூற்றி எழுபத்தி ஆறு என்ற அந்த மேஜிக் நம்பரை தொட வேண்டும். அதற்கு முப்பதிலிருந்து இருபதிலிருந்து முப்பது முப்பத்தி ஐந்து தொகுதிகள் குறைந்தால் எங்கெங்கே எல்லாம் தூக்கலாம் என்ற கணக்கு போட்டுக்கொண்டு உட்கார்ந்திருக்கிறார்கள் அவர்கள். இப்போது இனி இந்த ஐந்து, ஆறு, ஏழாம் கட்ட தேர்தல்களில் அவ்வளவாக மனம் செலுத்தவில்லை. ஏன்னா ஏழாம் கட்ட தேர்தல் அவர்களுக்கு ஒன்றுமே கிடையாது. கம்ப்ளீட்டாக பஞ்சாபுடைய மொத்த தொகுதிகளுக்கும் ஹரியானா இதெல்லாம் அஞ்சு, ஆறு, ஏழில் தான் வருது. அவங்களுக்கு அந்த இது நம்பிக்கை போய்விட்டது. அங்கே எல்லாம் வெற்றி பெறலாம் என்ற நம்பிக்கை போய்விட்டது. அங்கே காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி தான் பெரிய பார்ட்டி, பெரிய கட்சிகள். அங்கே பாரதிய ஜனதாவிற்கு அவ்வளவு வேலை இல்லை. ஹரியானா அப்படி இல்லை. ஹரியானா ஆள் தூக்குறதுக்கு வாய்ப்பான இடம். இப்போது அவங்க எந்தெந்த மாநிலங்களில் எத்தனை பேரை தூக்கலாம் என்று ஒரு கணக்கு போட்டிருக்கிறாங்க. இந்த ஒத்த சத்தையா இருக்குல்ல, கோவாவில் ரெண்டு, டையூ டாமனில் ரெண்டு, அந்தமான் தொகுதியில் ஒன்று, அந்தமான் நிக்கோபார் தொகுதி ஒன்று, லட்சத்தீவு ஒன்று, இதெல்லாம் சேர்த்து ஆறு தொகுதிகள் வருகின்றன. இந்த ஆறையும் தூக்கிடலாம். லபக் அலாக்காக தூக்கி கொண்டு ஓடி போய் விடலாம். அதன் பிறகு அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கணக்கு தமிழகத்திலே அதிமுக இரண்டொரு தொகுதிகளை வெல்லும் என்ற கணக்கிலே அவர்கள் இருக்கிறார்கள். அப்படி வென்றால் சிவகங்கை, காஞ்சிபுரத்திலே ராஜசேகர், சிவகங்கையிலே சேவியர் தாஸ், மற்றபடி திருச்சி தொகுதி, இது மூன்றையும் அவர்கள் மையப்படுத்தி இருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி இந்த மூன்று தொகுதிகளை வெல்லக்கூடும் என்ற உளவு தகவல்களின் அடிப்படையில் இவர்களை எப்படி தூக்குறது? ஏன்னா மூன்று வேட்பாளர்கள் அந்த எம்பிக்களை தூக்குறது அவங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை. யாரை வைத்து இந்த பிளானை செய்யலாம்? சரி, மீதி எஞ்சிய தொகுதிகளை எங்கே இருந்து வெல்லுவது? அதாவது கிட்னாப் பண்ணுறது, தூக்குறது, ஆளை தூக்குறது, அது வழக்கம் போல வடகிழக்கு மாநிலங்கள், மற்றபடி சத்தீஸ்கர், இமாச்சல பிரதேஷ், உத்தரகாண்ட், இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டேட்ல இருந்து பெரிய ஸ்டேட்டுக்குள்ளே கை வைக்க போக மாட்டாங்க. வடகிழக்கு எல்லைப்புற மாகாணங்களில் நாகாலாந்து, மிசோரம், அருணாச்சல பிரதேஷ், திரிபுரா, இவற்றெல்லாம் திரிபுராவில் அவங்க ஜெயிச்சிடலாம்ங்கிற நம்பிக்கையில் இருக்காங்க. அது முடியாது. மலைவாழ் மக்கள் குறிப்பாக அவர்களுக்கு ஓட்டு போட போவதில்லை. ஆகவே முழுவதுமாக இந்த மணிப்பூர், திரிபுரா இந்த மாநிலங்களிலே அவர்களுக்கு வாய்ப்பு இல்லை என்றாலும் அங்கெல்லாம் ஒன்று இரண்டு தொகுதிகள் தான் இருக்கின்றது இந்த சின்ன சின்ன ஸ்டேட்ல எல்லாம். இதையெல்லாம் சேர்த்து ஒரு இருபத்தி ஐந்து தொகுதிகள் வந்தால் அவற்றை அலைக்காக தூக்கி கொண்டு போய்விடலாம் என்று மாஸ்டர் பிளான் அங்கே டெல்லியில் வச்சு ரகசிய பிளான் தீட்டப்படுகிறது. அதை அதை அந்த அந்த பிளானுடைய அடிப்படையில் அவங்க இங்கே யாரை வச்சு பண்ணலாம்னு பார்த்தா அண்ணாமலை. அண்ணாமலை கிட்ட எல்லாம் கொடுத்தா நல்லா சொதப்புவாருன்னு தெரியும். அவருடைய உளவுத்துறை, அவருக்கு அருகில் இருக்கிற பங்காளிகள்லாம் எப்படி, எத்தனை மணிக்கு இவங்க என்னென்ன சாப்பிடுவாங்க, சாப்பிட்டு மட்டையாகிறது எல்லாமே பாரதிய ஜனதா கட்சி மேலிடத்திற்கு தெரியும். ஆகவே தூக்குறதுக்கு அசைன்மெண்ட் கொடுத்தா எதிரி படத்தில் தூக்கச் சொன்ன கதாநாயகியை விட்டுவிட்டு இன்னொரு மண்டபத்தில் போய் பொண்ணை தூக்குன கதையாக அண்ணாமலை அண்ட் கோ பண்ணி சொதப்பி காமெடி பண்ணிடுவாங்க. அது மிகப்பெரிய பேசுபொருளாக தமிழகத்தில் இருக்கின்ற யூடியூபர்கள், ஊடகங்களுக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு பொழுது போயிடும். அண்ணாமலையும் அவருடைய ஆள் தூக்கு காமெடியும் என்று ஆரம்பிச்சிருவாங்க நம்ம ஆளுங்க. அதனால் அவர்கள் அண்ணாமலையிடம் கொடுக்கவில்லை. சரி, நயினார் நாகேந்திரன், ம் எல்முருகன் எல்முருகன் தன்னையே காப்பாற்றிக்கிற முடியாது, அவரை எவனாலும் தூக்கிட்டு போயிடுவாங்க. அதனால் எல்முருகனையும் விட்டுட்டாங்க. பொன்னார், பொன்னாருக்கு சொல்றதே விளங்காது. தமிழிசை சவுந்தரராஜன் அதற்கு தோதான ஆள் யாருமே இல்லை பாரதிய ஜனதா கட்சியில். இந்த மாதிரி அமித்ஷா போடுற படுபயங்கரமான கிட்னாப் பிளானை எல்லாம் செயல்படுத்துவதற்கு யாரும் இல்லை. அப்படி சரி, இட்ட பணியை செய்வதற்குத்தான், குற்றேவல் செய்வதற்குத்தான் ரெண்டு கட்சிக்காரங்க கிடக்கிறாங்களே, ரெண்டு குரூப் கிடக்கிறாங்களே அதிமுகவில், டிடிவி மற்றும் ஓபிஎஸ். இவங்க செய்வாங்களான்னா ரைட், அவர்களால் முடியும். பாம்பின்கால் பாம்பறியும். அவர்களுக்கு அந்த அனைத்து இந்திய அதிமுகவினுடைய இப்போது இருக்கிற வேட்பாளர்களை தெரியும், அவர்களுடைய நம்பர்கள் இருக்கு, யார் மூலமாக எப்படி அணுக வேண்டும், எங்கே வைத்து பேச வேண்டும் என்பதெல்லாம் அவர்களுக்கு அத்துப்படி. அதனால் இந்த அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருப்பது ஓபிஎஸ் வழக்கம் போல் சொதப்பி விடுவார் என்பதால் அண்ணன் டிடிவி அவர்கள்தான் இதை செய்வதற்கு மிகச் சரியான ஆள் என்று எடை போட்டிருக்கிறார்கள். ஆகவே டிடிவியிடம் இந்த அசைன்மெண்ட் பற்றி ஓரளவு ஓரலாக சொல்லிட்டாங்க. அவரும் சரி என்று சொல்லியிருக்கிறார் அண்ணன். அவரிடம் கொடுத்து முடிவுகள் எக்குத்தப்பாக போய்விட்டால் தூக்குவார், தூக்கி வச்சுக்கிறவர். ஆனால் எனக்கிட்ட இருந்து பிடுங்கின இல்லை, எத்தனாயிரம் கோடி எனக்கிட்ட இருந்து பிடுங்கினேன், அதையெல்லாம் வையி நான் தருவேன்னு கடைசியாக பேரம் பேசினாலும் தினகரன் டிடிவி அவர்கள் பேரம் பேசினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. என்ன ஏனென்றால் அந்த அளவிற்கு அவர் கடுங்கோபத்தில் இருக்கார். எத்தனை தடவைதாயா ஒரு மனுஷனை முட்டையடிக்கிறது, கொள்ளையடிக்கிறது, திருப்பி திருப்பியே ஒரு மனுஷனை கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்தால் அவனுக்கு எவ்வளவுதான் அவர் பொறுப்பார். ஆகவே பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்ற வகையிலே இந்த அரிய சந்தர்ப்பம் கிடைத்து பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப தொய்வான நிலையில் இருந்தால் தூக்கி வைத்து கொண்டு பேரம் பேசி கறக்க வேண்டியதெல்லாம் கணக்கு போட்டு கறந்து கொண்டுதான் அண்ணன் டிடிவி அவர்கள் அவர்களை ஒப்படைப்பார், அல்லது வேற எங்கேயாவது ஒப்படைப்பார். நிலைமை எக்குத்தக எக்குத்தப்பாக போனால் அந்த அளவிற்கு அவரை வேதனைப்படுத்தி இருக்கிறார்கள். திகார் ஜெயிலு அது இதுன்னு போட்டு அலை கொடுத்துட்டு இப்போ வேற இந்த தேர்தலில் மீண்டும் ஃபைல்களை எடுத்துக்காட்டி நீ பாரதிய ஜனதா கட்சியை ஆதரித்துத்தான் ஆக வேண்டும் என்று மிரட்டப்பட்டு கடனே விதியே என்று அவர் பிரச்சாரம் செய்தார். அதுதான் தேனியில் ஒரு இடத்துல தாமரையை வீழ்த்த ஒன்று கூடுவோம்னு அவரை அறியாமலேயே அவர் பேசிவிட்டு பிறகு திருத்தி கொண்டார். ஒரு தொகுதி தாப்பா கேட்டேன், ரெண்டு தொகுதியை தலையில் கட்டிட்டானுங்கன்னு சொல்லி மீண்டும் இன்னொரு இடத்திலே ஒப்பாரி வைத்தார். ஆகவே டிடிவி அவர்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்க வேண்டும், கிடைத்தால் நல்லாயிருக்கும், வேடிக்கை பார்க்கலாம். இதை எந்த அளவுக்கு சீரியஸாக எடப்பாடி அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்று நமக்கு தெரியாது. ஏனென்றால் இந்த பாம்பின்கால் பாம்பரியும் என்பது போல இவர்களுடைய மூவ் எப்படி இருக்கும், எங்கே எல்லாம் என்ன செய்வார்கள் என்று நன்றாக கசடர கற்றுத் தெரிந்தவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள். அண்ணன் எடப்பாடி அவர்களை எச்சரிக்கை, எச்சரிக்கையா இருங்க. இந்திய ஜனநாயகத்துக்கு ஆபத்து. இந்தியாவின் ஜனநாயகத்தை தூக்கி நிறுத்துவதில் உங்களுடைய பங்களிப்பும் வேண்டும் என்றுதான் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.